தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 6, இறை திருவசனம் 27. அவரே மீட்பவர், விடுதலை அளிப்பவரும் அவரே. விண்ணிலும் மண்ணிலும் அரிய செயல்களையும் விந்தைகளையும் ஆற்றுபவர் அவரே. எல்லாவற்றையும் விட மேலானவராய், எல்லாரிலும் பெரியவராய், சகலவற்றை படைத்தவராயிருக்கின்ற சர்வ வல்லவரே இறைவா, ஒளியும் வாசம் செய்பவரே, பரிசுத்தரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். உம்மை போல் வேறு ஒரு தெய்வமில்லை தகப்பன. நீர் ஒருவரே நல்லவர், வல்லவர், ஆலோசனைகள் செய்து எம்மை கண்ணின் மணி போல காத்து வருபவர். ஒரு நாளும் எம்மை மறவாத தெய்வமாயிருப்பவர் நீர். நன்றியோடு உம்மை வாழ்த்துகிறோம் தகப்பன. காலங்கள் மாறினாலும் எம்மை வழுவாமல் காத்து கொண்டிருப்பவரே, வலக்கரத்தால் நீர் எம்மை தாங்கிக் கொண்டு வருகிறீர். நன்றி இறைவா. உம் சிறகாலே மூடி காத்து கொண்டிருக்கிறீர். நன்றி இறைவா. ஒவ்வொரு நாளிலும் புதிய புதிய வாக்குத்தத்தத்தை கொடுத்து உமது வாக்கில உண்மை உள்ளவராய் நீர் இருக்கிறீரே தகப்பன, நன்றி செலுத்துகின்றோம். யார் மறந்தாலும் நீர் எம்மை மறவாது அள்ளி அணைத்து கொண்டு வருகிறீரே. நன்றி ராஜா. அப்பா தந்தையே இறைவா, எம் கவலைகள், பயங்கள், நடுக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இவை அனைத்திலும் இருந்து நாங்கள் ஜெயித்து வாழ, ஜெயம் கொண்டு வாழ துணையாயிருப்பது உமது ஓங்கிய புயமும் வலிமை மிகு கரமும் என்பதனை நாங்கள் இன்றைய நாளில எமக்கு கொடுத்த ஒவ்வொரு அனுபவத்தின் வாயிலாக உணர்ந்தோம் ஆண்டவர. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. எல்லாவற்றையும் விட மேலானவர, எம் மூச்சு காற்றை ஒவ்வொரு நாளும் புதிது புதியதாய் ஆக்கி புதிய நாளையும் புதிய பிரசன்னத்தையும் புதிய அனுபவங்களையும் கொடுத்து எங்கள் வாழ்வை செம்மையுறச் செய்கின்றீர். அதற்காக நன்றி. உமது பிரசன்னத்திற்காக, அருட்கொடைகளுக்காக, பாதுகாப்பிற்காக, பராமரிப்பிற்காக, புதிய உத்வேகத்திற்காக நன்றி கூறி இந்த இரவு வேளையில அகிலத்தை உம் திருவடியில நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. கண்ணீரையெல்லாம் துடைத்து கொண்டிருப்பவர, கவலைகள் அனைத்தையும் தீர்த்து கொண்டிருப்பவர, கண்மணியே நீ கலங்காதே திகையாதே என்று கூறி எம்மை அரவணைப்பவரே. தாயும் தந்தையும் எம்மை கைவிட்டாலும், நண்பர்கள் எம்மை பிரிந்திட்டாலும், பந்தமும் பாசமும் எம்மை விட்டு விலகிட்டாலும் எம்மை தோளில் சுமந்து காத்து வருபவர, எம்மை கைவிடாதவர, மறைவாயிருந்து எம்மை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீரே, மார்போடு எம்மை அணைத்து கொண்டிருக்கிறீரே. நன்றி ஆண்டவர, நன்றி இறைவா, நன்றி இறைவா என்று இந்த இரவு பொழுதில நெஞ்சத்தின் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உமக்கு நாங்கள் நன்றி பாய் சேர்க்கின்றோம். இறைவா இறைவா உமக்கு நன்றி என்று கூறுகின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும். அப்பா தந்தையே இறைவா, அனைத்து தேவைகளையும் அறிந்தவராயிருக்கிறவரே உமக்கு நன்றி. உம் அன்பை அறியாமல் இருந்திருந்தோம் தகப்பன, சத்துருவின் தந்திரத்திலே விழுந்திருந்தோம் ஆண்டவரே. உம் கரத்தை நீட்டி எம்மை எடுத்து பயன்படுத்துவீராக. உமது கிருபையை நாங்கள் போற்றி புகழுகிறோம் தகப்பன. செல்லும் இடமெல்லாம் நன்மைகளை மட்டுமே செய்தவர, வல்லமையை கச்சையாக கொடுத்தவரே, பாதுகாப்பு கேடயத்தை கொடுத்து எம்மை அரவணைக்கின்ற தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். என் நிலையில் இருந்தாலும் எம்மை அதிசய விதமாய் ஆற்றலாய் இருந்து நடப்பிக்கின்றவரே நன்றி செலுத்துகின்றோம். நிந்தனைகள் போராட்டம் வந்தாலும் நீதியின் தெய்வமாயிருந்து எம்மை தாங்கி வருகிறீரே தகப்பன, நன்றி இறைவா. அப்பா தந்தையே, கரம் பிடித்தீர், கரம் கொடுத்தீர், கண்மணி போல் எம்மை நிறுத்தினீர், பலன் தந்து எம்மை காத்து வருகிறீர், கழுகு போல எம்மை சுமந்து வருகிறீர். நன்றி இறைவா. இதோ காக்கும் கரங்களால் ஆசிரை கொடுக்கும் உமது பேரன்பிற்காக நன்றி கூறுகின்றோம். நீர் இந்த இரவு கணப்பொழுதில எங்களோடு இருக்கும்போது நாங்கள் மகிமையை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர. துன்பம் மறைந்து போகும் ஆண்டவர. எங்களது இன்னல்கள் எல்லாம் மாறி போகும், வியாதிகள் எல்லாம் நீங்கி போகும். ஆம், இதையெல்லாம் நாங்கள் விசுவசிக்கின்றோம். உமது பிரசன்னம் எங்களோடு இந்த இரவு வேளையில தங்கினால் கட்டுக்கள் அனைத்தும் நீங்கும், காயங்கள் ஆறும், என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே எங்கள் நம்பிக்கையை நீர் பலமாக்கி வளமாக்கி இந்த இரவில் அதிசயத்தை கொடுத்து உமது ஆசீர்வாத பலனை நிறைவாக பெற்று செல்ல ஒரே குடும்பமாக வந்திருக்கின்ற உம் திருத்தாள் கூடியிருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி வழி நடத்திட வேண்டுமாய் உம்மிடத்தில் எங்களையும் எங்கள் குடும்பத்தினரையும் எங்கள் ஊரில் வசிப்பவர்களையும் எங்கள் குடும்பத்தின் அருகில் வசிக்கின்ற அண்டை வீட்டாரையும் உற்றார் உறவினர்களையும் நாங்கள் எதிரிகளாக நினைப்பவர்கள், எங்களை எதிரிகளாக நினைப்பவர்கள், இன்னும் யாரும் நினையாதவர்கள் என அனைவரையும் உம் திவ்ய திருவடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவுக்கான நேரம் முழுவதும் நீர்தாமே ஆசிர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.